வணக்கம் மக்களே, நான் பார்க்க போகிற வசனம் என்னன்னா, ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தாறாம் வசனத்திலிருந்து பார்க்க போகிறோம். கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாச மோசமோ பட்டயமோ, இவைகள் எல்லாவற்றிலும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயங்கொள்கிறவர்களாக இருக்கிறோமே. அவரோட அன்பை விட்டு நம்ம பிரிக்கிறது எது? உபத்திரவமா, வியாகுலமா, துன்பமா, பசியா, நோயா? எதுவுமே கிடையாது. அவர் வந்து நம்ம அன்பு, நம்ம மேலே வச்சுக்கிற அன்பால் இது எல்லாத்தையுமே ஜெயங்கொள்ளலாமா நம்ம. ஆனால் நம்ம எப்படி இருக்கிறோம்? நம்ம ஒரு சின்ன ஒரு கஷ்டமோ ஒரு துன்பமோ ஒரு நோயோ ஏதோ வந்துட்டால் நம்ம கடவுளை வந்து என்ன கடவுள் இது, என்ன கடவுள், நான் டெய்லி கடவுளை தேடுறேன், எனக்கு இப்படி துன்பம் வருதே, நம்ம முறுமுறுக்கிறோமா? இல்லை நம்ம அவர் மேலே அப்போவும் நம்ம அன்பாக இருக்கிறோமா? ஒரு துன்பமோ இல்லை தாழ்வோ நம்மகிட்ட வரும்போது, நம்மள்கிட்ட ஒரு கஷ்டம் வரும்போது நம்ம வந்து நம்ம வந்து நம்ம அவர் மேலே அன்பாக இருக்கிறோமா? அவர் மேலே அன்பு அதிகரிக்குதா? இல்லை நம்ம அவருக்கு அவர் மேலே முறுமுறுக்கிறோமா? நம்மளை நம்ம யோசித்து பார்ப்போம். அதான் அந்த வசனம் சொல்லுது, எந்த கஷ்டங்கள் வந்தாலும் நம்ம அவர் நம்ம மேலே வச்சிருக்கிற அன்புனால இதை எல்லாத்தையுமே நம்ம ஜெயம் கொள்ளலாமா? அதான் அந்த வசனம் சொல்லுது. அடுத்த வசனம் பார்ப்போம். மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேற எந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாது என்று நிச்சயித்துக்கிறேன். இந்த எந்த கஷ்டம் வந்தாலும், எந்த உய எந்த சிருஷ்டி வேறு எந்த எதுனாலும் நம்ம வந்து அவரை அவரை விட்டு பிரிக்காது அப்படின்னு நிச்சயத்திருக்கிறாராம். நம்ம அப்படி நிச்சயத்திருக்கிறோமா? நம்ம வந்து எந்த எந்த காரியமும் நம்ம அவரை விட்டு நம்மளை பிரிக்காது அப்படிங்கிற நம்ம உறுதியாக இருக்கிறோமா? நம்ம அப்படி உறுதியாக இருந்தோம்னா அவர் நம்மளை எப்பொழுதும் நம்மளை உயர்த்துவார். நம்மளை எந்த கஷ்டம் வந்தாலும் அவர் நம்மளை கை தூக்கி விடுவார். அதான் அந்த வசனங்கள் நம்மளுக்கு உணர்த்து. நம்ம எப்படி இருக்கோம் நம்மளை நாமே நம்ம சோதித்து பார்ப்போம்.